ஜெயின் ஜெயபால் கேரக்டருக்கோ அல்லது இந்த uyirullavarai usha படத்துக்கோ ரஜினி அவர்களை நடிக்க வைக்கிறதுக்காக நீங்க அவருக்கு கதை சொல்றதா ஒரு தகவல் இருக்கு, அது உண்மையா?
தகவல் இருக்குது, உண்மையா நீங்க கேக்குறீங்க. இப்ப என்னன்னு கேட்டாக்கா, யூடியூப்ல சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா எது உண்மை எது இது வதந்தி அப்படின்னு தெரியாத அளவுக்கு எல்லாரும் நியூஸை பரப்புறாங்க. ஆனா நான் வந்து இதுல இப்ப இன்னைக்கு வந்து இந்த இந்த கட்டத்துல uyirullavarai usha படத்தில் நான் இன்னைக்கு இப்ப இந்த செயின் ஜெயபால் க படத்தை கதாபாத்திரத்தில் நான் நடிப்பதற்கு ஒரு விதத்தில் இன்டைரக்டா மறைமுகமா எனக்கு உதவி பண்ணதே super star ரஜினி தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டா உண்மையை சொல்றேன். நான் வந்து சினிமாவில் ஒருதலை ராகம் படத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே நான் ரெண்டு பேர் ரெண்டு கண்ணுன்னு முன்னாடியே பேட்டி சொன்னேன். கமலும் ரஜினியும், அந்த உலகநாயகன் சூப்பர் ஆக்டர் கமலும் super star ரஜினி அவர்களையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும், இந்த ரஜினி இந்த டயலாக் பேசினா எப்படி இருக்கும், கமல் இந்த டயலாக் பேசினா எப்படி இருக்கும், ஸ்ரீதேவி பேசினா எப்படி, இப்படி நான் வந்து சினிமா உலகத்துல ஒரு தலைராகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டா இருந்தேன்னா ஒவ்வொரு டைலாக்கும் ஒரு வில்லன் கேரக்டர்னா வில்லன் கேரக்டர் வேற எம் ஆர் ராதா மாதிரி பேசி வைப்பேன், எம் என் நம்பியார் மாதிரி பேசி காட்டுவேன். இப்படி ஒவ்வொரு அதே மாதிரி ஒரு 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 என்னுடைய மனசுல வந்து ஒரு பெரிய இடத்த பிடிச்சது கமலும் ரஜினி அன்னைக்கு. ஏன்னா நான் கல்லூரியில் படிக்கக்குள்ள அந்த இளமை ஊஞ்சலாடுகிறது படமா இருக்கட்டும், அது அந்த பதினாறு வயதிலே படமா இருக்கட்டும், கமல் ரஜினி மேல ஒரு பெரிய அதோட தாக்கம் எனக்கு ரொம்ப அதிகமா இருந்தது. அந்த அதனால யான் வந்து அவர்களோட ரசிகர்களா இருந்த விட எனக்கு ஒரு பெரிய இதுன்னு கேட்டா ரஜினி மாதிரி வந்து ஒரு பண்பான மனிதரை பார்க்க முடியாது. நானும் ரஜினி அவர்களும் ஒருதலை ராகம் காலத்திலிருந்து நல்ல நண்பர்களாக இருந்தோம். என்னுடைய ரயில் பயணங்கள் படத்தை மறைந்துவிட்ட இயக்குனர் சிகரம் பாலச்சந்திர ஐயா அவர்கள் படம் பார்த்து விட்டு அப்படி ரொம்ப பாராட்டியிருந்தார். அதே மாதிரி மேனா தேட்டரில் அந்த படத்தை பா பார்த்து விட்டு நல்ல பாராட்டினது யாருன்னு கேட்டா என் இனிய நண்பர் ரஜினி. அந்த அளவுக்கு பாராட்டினார். பாராட்டினது மட்டும் இல்லை, ஒரு காம்பினேஷன்ல tr உடைய இந்த டயலாக் ஸ்டைல்ல எனக்குன்னு இந்த டயலாக் ஒரு இது பண்ணி போட்டு ஒரு இது பண்ணணும் ராஜேந்தர் அப்படின்னாரு. அதனாலதான் ரஜினிக்காக நான் ஒரு கதையை தயார் பண்ணணும்னு சொல்ல அவர் சொன்னார், எனக்கு கொஞ்சம் காட்சிட்டு ரொம்ப டைட்டா இருக்கு, நான் வேணா ஒரு கெஸ்ட் ரோல் இமிடியேட்டா உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன் ராஜேந்தர் அப்படின்னாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு இந்த படத்தை நான் தயார் பண்ணி இந்த கதையை ரெடி பண்ணிட்டு போனேன். அந்த கதாபாத்திரம் செயின் ஜெயபால் கதாபாத்திரத்தை போய் அவர்கிட்ட சொன்னேன். ஏவிஎம் ஜி தேட்டர்னு நினைக்கிறேன், டப்பிங்ல இருந்தாரு. கதையை கேட்டாரு. இறைவன் இதா சொல்றேன்னு சொன்னா நம்ப மாட்டீங்க. கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அப்படியே கட்டி பிடிச்சி நம்ம பண்றோம், உங்களுக்கு டேட் என்னன்றதை நான் அலர்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னார். அவ உடனே டயலாக்கு சொன்னா நம்ப மாட்டீங்க, அப்படியே ஒன்று ரெண்டு மூணு எண்ணிக்கை ஒப்பம் பேரை சொல்லிக்க இந்தா வாங்கிக்க சக் அப்படின்னு அப்படியே சக் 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 அப்படின்ற அந்த செயின் ஜெயபால் அப்படின்னு அவருக்கு அவர் நடிச்சிருந்தா அவருக்கு நான் போட்டு வச்சிருந்த பாட்டே வேற, அவருக்கு நான் போட்டு வச்சிருந்த டயலாக் ஸ்டைலே வேற. இது நான் பேசுனது, அது பேசுனா அது அது வந்து என்னதான் இருந்தாலும் இமயம் இமயம் தான், அதோட உயரம் உயரம் தான், அவரு அவரு தான். அவருக்கா நான் பண்ணி பண்ணி வச்சிருந்த அந்த அந்த கதாபாத்திரத்தை தான் நான் வந்து என்னன்னு கேட்டாக்கா நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாரு, எல்லாமே கன்ஃபார்ம்டு. ஒரே ஒரு சின்ன காரணத்துல முதல்ல ஒண்ணு, யார் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லக்குள்ள ரஜினி சார் என்ன சொல்லிட்டாரு, TR யாரோ நல்ல ஒரு ப்ரொடியூசர், நீங்க ஹேம்நாக்ல கூட டச்சில் இருக்கீங்க, கேஆர்ஜி கிட்ட கூட இதாக இருக்கீங்க, நெஞ்சில் ஊரகம் கேஆர்ஜி கிட்ட பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் பெரிய தயாரிப்பு நிறுவனத்துல இந்த படத்தை பண்ணுனாரு. அப்ப நான் ரஜினிகிட்ட சொன்னேன், இல்லை ரஜினி சார், எனக்கு வந்து பெரிய தயாரிப்பு நிறுவனத்தில் போனாலும் அதே சம்பளம் தான். நான் என்னோட சொந்த தயாரிப்பு நிறுவனத்தில் பண்ணாக்கா அதான் எனக்கு ப்ளஸ்ஸு. இப்போ நான் ராஜியை வச்சு டைரக்ட் பண்ணாலும் எனக்கு ஒரு சம்பளம், நான் சரிதாமா வச்சு படம் எடுத்தாலும் அது எனக்கு ஒரு சம்பளம், அதுவே எனக்கு பெரிய சம்பளம். ஆனால் அந்த சம்பளம் எனக்கு பத்தாது. நான் ராகம் தேடும் பல்லவின்னு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி நானே சிட்டி திருச்சி ஏரியா அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணேன். அது எனக்கு கொஞ்சம் லாஸு. இந்த லாஸை இன்னைக்கு நான் க இது பண்ணணும்னா, மேனேஜ் பண்ணணும்னா ஒரு சொந்த படம் எடுக்கணும். அதுக்கு இந்த படத்தில் இது கெஸ்ட் ரோல் தான் உங்களை கேட்குறேன். அந்த இந்த ரோல் நீங்கள் சொந்த படத்தில் பண்ணீங்கன்னா பெட்டராக இருக்கும் ரஜினி. அப்போ அதுக்கு ரஜினி சொன்னார், ராஜேந்தர் நீங்கள் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, நம்மளோட நட்பை இது முறிச்சிடக்கூடாது. நான் பெரிய நிறுவனத்தில் மட்டும்தான் நடிக்கணுன்ற ஒரு கொள்கையை இப்போ மனசில் ஏற்றி வச்சிருக்கேன். என்ன பண்ணலாம் நீங்கள் வழி சொல்லுங்கன்னாரு. அப்போ நான் ரஜினிகிட்ட சொன்னேன், இல்லை ரஜினி சார், ஒன்று பண்ணுவோம் சார், என்னால் உங்களுக்கு சிரமம் வேணாம், நீங்கள் உங்களோட கொள்கை, எனக்காக உங்களுடைய கொள்கையை, உங்களோட லட்சியத்தை, உங்களோட பாதையை நீங்கள் மாற்றிக்காதீங்க. நான் ஒன்று பண்ணுறேன், இந்த படத்தை நான் பண்ணிட்டு நான் வாழ்க்கையில் ஒரு பெரிய நிறுவனமாக மாறி அதுக்கப்புறம் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உருவாக்கின நிறுவனம் தான் தஞ்சை சினி ஆர்ட்ஸ். ரஜினி சாருக்காக பண்ணி வச்சிருந்த அந்த கதையை கொஞ்சம் எனக்கு தகுந்த மாதிரி மாற்றம் பண்ணி, அவருக்குன்னா வேற, எனக்குன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் பண்ணி நான் பண்ண க கேரக்டர் தான் செயின் ஜெயபால். பார்த்தீங்களா, ஒரு செயின் ஜெயபால் கதாபாத்திரத்துக்குள்ள இதுக்குள்ள அந்த படத்தை உயிர் ஒரு இது வரும், ஒரு ஸ்டாச்சு ஒன்று வச்சிருப்பேன். இந்த தாடிக்கு பின்னால் ஒரு பெரிய கதையே இருக்குன்னு சொன்னோன்னே அந்த தாடியோட இதை அப்படி டேர்ன் பண்ணும், அதுக்கு பின்னாடி ஒரு பெண் வருவா. இந்த அளவுக்கு ஒவ்வொன்றையும் ரசிச்சு ரசிச்சு நான் அந்த படத்துல பண்ணியிருப்பேன். அதே மாதிரி இந்த செயின் ஜெயபால் கதை கேரக்டருக்குள்ள இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குங்கிறத இன்னைக்கு தான் இவ்வளவு பிரஸுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். இதுதான் உண்மை.